எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கையில் தற்போதைய சூழ்நிலையில் அரசு சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் வந்து பிரதானமாக மூன்று அணிகளாக செயற்பட்டு வருகின்றனர். தங்களுடைய உரிமைகளுக்காக பல்வேறு வழிகளில் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு அரசாங்கம் தற்போது மூன்று கட்ட சலுகைகளை அறிவித்து அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு புதிய அரசாங்கம் புதிய சுற்றறிக்கை ஒன்றின் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்களை தற்போது வழங்கி வருகிறது. அடுத்த அணியாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு அணியினர் வந்து இருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்கு வந்து அரசாங்கம் எவ்விதமான ஓய்வூதிய நலன்களையும் இதுவரை அறிவிக்கவில்லை. ஆனால் அரசாங்கத்தினுடைய கருத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு உரிய கொடுப்பனவுகள் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதாக கூறுகிறார்கள். இதன் அடிப்படையில் இந்த அணியினர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு அணியினர் மிகவும் பலமான அடிப்படையில் தங்களுடைய சகல ஓய்வூதியர்களையும் ஒன்றிணைத்து ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டு வருகிறார்கள். இது தொடர்பாக பல்வேறு கூட்டங்கள் மற்றும் விழிப்புணர்வு செயலமர்வுகளை அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா பதினான்காம் திகதி டிசம்பர் பிப்ரவரி பதினான்காம் திகதி மாரகம நகர்ல ஒரு பெரிய அளவிலான ஒரு செயற்பாடுகளை அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அத்தோடு தங்களுடைய பெயரில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அணிக்காக ஒரு முகநூல் பக்கத்தையும் உருவாக்கி தொடர்ச்சியாக உறுப்பினர்களை அவர்கள் சேர்த்து வருகிறார்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கு அண்மித்த ஒரு ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கங்கள் இங்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ஏதோ ஒரு அடிப்படையில் ஏனையோர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்பட்டு விட்டது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு விசேடமான சலுகைகளோடு அவர்கள் ஓய்வூதியம் பெறுகிறார்கள். இருபத்தி இருபதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு எப்படியேனும் ஒரு கொடுப்பனவை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதுல ஒரு சிலருக்கு மூன்று கொடுப்பனவுகள் இருக்குது, ஒரு சிலருக்கு ரெண்டு கொடுப்பனவுகள், ஒரு சிலருக்கு ஒரு கொடுப்பனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வழங்க இருக்கிறது. இதன் அடிப்படையில் தங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு அணியினருக்கு எவ்விதமான ஒரு சதமேனும் அதிகரிப்பு இல்லை என்றதான் அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. அவர்கள் பல்வேறு புள்ளி விவரங்களையும் தயாரித்திருக்கிறார்கள். தங்களுக்குரிய நியாயம் கிடைப்பதற்காக அவர்கள் செயற்படுகிறார்கள். ஆனால் அரசாங்கம் இவர்களுக்கு இவர்கள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படும் என்று கூறிய போதிலும் வரவு செலவு திட்டத்தில் எவ்விதமான நலன்களையும் அவர்கள் அறிவிக்கவில்லை. இந்த ஆண்டில் எப்படியும் அவர்களுக்கு விசேடமான எந்த விதமான கொடுப்பனவுகளும் வழங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குறிய, அதாவது இந்த ஆண்டுல தயாரித்து சமர்ப்பிக்கப்பட இருக்கிற வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இவர்கள் ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். தனித்துவமாக செயற்பட்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் பிரதான ஓய்வூதிய அமைப்புகள், அதாவது விஸ்ராமிக்கெங்கே எக்கமுத்து என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பின் ஊடாகவும் இவர்கள் பல்வேறு நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது கட்டாயமானது. ஒரு சிறிய அணியினர் ஓய்வூதியர்கள் தங்களுடைய காலத்தில் ஓய்வு பெற்றிருந்தாலும், இப்போ உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபதற்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் இவர்கள் பொதுவாக ஓய்வூதிய பிரச்சனைகளுக்கு அனைவரும் ஓய்வூதிய பிரதான அமைப்புடன் இணைந்து செயற்படுவது மிக மிக அவசியமாகிறது. ஏனெனில் ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் பொதுவான பிரச்சனைகள் இலங்கையில் பல காணப்படுகின்றன. அவற்றை வென்றெடுப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்றித்து செயற்படுவது அவசியமாகிறது. ஆனால் தனித்துவமாக இப்ப உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நான்கு அணியினர் தனித்துவமாக பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்குகிறார்கள். எனவே அவர்கள் தனியான அணியாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதோடு பிரதான செயற்பாடுகளின் போது நீங்கள் அனைவரும் ஒன்றித்து செயற்படுவதன் மூலமாக அரசாங்கத்திற்கு உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இரு இருபது இருபத்தி நான்கை சார்ந்த ஓய்வூதிய அணியினருக்கு இந்த தகவலை கட்டாயமாக பகிர்வதோடு பிற ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் எவ்வாறு ஓய்வூதியர்கள் இலங்கையில் தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்கள் அல்லது எவ்வாறு அணியினை உருவாக்கி செயற்படுகிறார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஏனைய ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்வதோடு நீங்கள் எந்த அணிக்குள் வருகிறீர்கள் என்பது தொடர்பாகவும் உங்கள் அணி தொடர்பாக உருவாக்கப்பட்டு வருகிற ஏதேனும் அமைப்புகள் இருக்கின்றதா என்பது சம்பந்தமாகவும் நீங்கள் மிக கவனமாகவும் அவதானமாகவும் இருப்பதோடு இந்த வீடியோ தொகை சகலருக்கும் பகிர்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இது தொடர்பாக அப்டேட் செய்யப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்கப்படும் என்பதோடு எங்களுடைய யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.